சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு ஹாயின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா மக்கள் வந்து எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரிய மாட்டிருக்கு. அதனால் நீங்கள் டக்குன்னு நம்ம என்ன ஊர், நீங்கள் எந்த உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த அம்மன்கிட்ட நீங்கள் கண்டிப்பாக மனப்பூர்வமாக நாங்கள் கண்டிப்பாக வேண்டிப்போம். நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். எந்த ஊரில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் இந்த அம்மன் உங்களுக்கு நேரடியாக காட்சியளிப்பதற்கு காரணம் இந்த சேனல் மூலியமாக தான். அதனால் மக்கள் வந்து எப்பயாவது ஒரு நாள் வந்து வாங்க பார்க்கலாம். பாருங்கள், மாலை நேர லைவ் தான். இருண்டு இருட்டிருச்சு. நம்ம வந்து இப்போ வந்து நைட்டு இப்போ வந்து நைட்டு பாருங்கள், நம்ம வந்து அம்மன் கோவோட கோவில் வீட்டில் நின்று தான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறோம். ஒருத்தர் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப நல் உள்ளம் படைத்தவர்கள் நீங்கள் ரெண்டு பேர் பார்க்குறீங்க. பாருங்கள், இந்த அம்மனை வந்து நாங்கள் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த அம்மனோட புகைப்படத்தை காட்டுறேன் பாருங்கள். இதான் நம்மளோட பெரியாண்டிச்சி அம்மனோட கோவில் வீடு. நீங்கள் பிடிச்சிருந்தால் லைக் போட்டு பாருங்கள். ஒருத்தர் நேரலை பார்த்துட்ருக்கீங்க. எந்த ஊரில் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, ரொம்ப புண்ணியமாக இருக்கும். நம்ம பெரியாண்டிச்சம்மனோட கோவில் வீட்டில் இருக்கிறோம் நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே. எத்தனையோ சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க, நம்ம சேனலும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்களேன்.
நாலு பேர் நேரலை பார்த்துட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. பாருங்கள், நம்ம அம்மனோட கோவில் வீட்டில் வந்து நம்ம நேரலை போட்டுட்ருக்குறோம். பிடிச்சிருந்தா லைக் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அஞ்சு பேர் நேரலை பார்க்குறீங்க. அஞ்சு பேரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் லைக்கும் போட்டிங்கன்னா ரொம்ப புண்ணியமாக இருக்கும். இந்த மக் அம்மன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருப்பாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க.